இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனேயே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
தவெக மாநாடு நடந்து முடிஞ்சோடனே நம்மளாம் விமர்சனம் பண்ணிட்டோமா, அதனால ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களா? என்ன செய்றாங்க? இன்றைக்கு நடந்த மரங்களின் மாநாடு இருக்கு பத்தியா நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில அண்ணன் seeman அவர்கள் பேசியதை எடுத்து எதுவும் விமர்சனம் பண்றாங்களா பார்த்தா இல்லை. அப்ப என்ன பண்றாங்க? அண்ணன் seeman அவர்கள் கேபின்ல இருந்து நடந்து வராரு பாருங்க, seeman சொகுசாக கேபின்ல இருக்காரு, தமிழ்மார்கள்லாம் வெயில காயிறாங்க அப்படின்னு தவெக அந்த தற்கொலை கும்பல் இன்றைக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கு. உறவுகளை இவங்க பண்ற காமெடி இருக்க, இப்படி இவங்க இப்படி பண்றதுனால தான் அண்ணன் seeman அவர்கள் போற இடத்துலலாம் அணில்களை வாழையே மிதிக்கிறாரு. பாவனே பார்த்து பண்ணுங்கண்ணே, ரொம்ப மிதிக்காதீங்கண்ணே, கஷ்டப்பட்டு போறாங்க. 2026 தேர்தல் வரைக்கும் விட்டு வைங்கண்ணே, முடிச்சிருவீங்க போலயே அப்படின்னு இந்த அண்ணன் seeman அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையாக இந்த காணொலியில் ஆரம்பத்தில் வச்சுட்டு வாருங்கள் உறவுகளே, இன்னும் பல சம்பவங்களை பற்றி இன்னைக்கு பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழ் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இன்றைக்கு மரங்களின் மாநாடு நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. செம்மையாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம போய் நிற்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். என்ன போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு நினைக்கலாம். போக முடியாத சூழ்நிலை வச்சு கொஞ்சம் வேலையாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப தொலைவு வேறு நமக்கு பயணம். சரி, அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பங்கெடுப்போம். சிறப்பாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்ச சுற்றுச்சூழல் பாசறை நிர்வாகிகளுக்கும் அங்கே களப்போராளியாக செயல்பட்ட அனைவருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். இப்போ நான் seeman அவர்களை தாவேக்காரங்க விமர்சிக்கிறாங்க. என்ன விமர்சிக்கிறாங்க? seeman பேசுனதை வச்சு விமர்சிக்கிறாங்களா? இல்லை இல்லை, seeman கேபின்ல இருந்து வராரு, சொகுசா இருக்காரு பாருங்க. ஏங்க அவர் மட்டும் ஏசி கேபின்ல இருந்து வருவாரு, தொண்டர்கள் இதில் இருக்கணுமா? இது என்னங்க ஒரு தலைவனுக்கு அழகா பாருங்க, எப்படி சொகுசா வாழ்றாரு பாருங்க. இது ஒரு விமர்சனமாடா? அதாவது என்ன சொல்லுவாங்க நான் கேட்டா, நீங்க இது மாதிரி தான் விமர்சனம் பண்ணீங்க விஜய அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பிட்டு வரோம். நீங்க மட்டும் Vijay விமர்சனம் பண்ணலாமா அப்படின்னு. ஏய், அதனால் seeman மக்களுடைய வலியை தெரிந்தவர், புரிந்தவர், உணர்ந்தவர். Vijay அப்படிப்பட்டவரா? Vijay நம்ம எதுக்கு விமர்சிக்கிறோம்னா, கேபின்ல மட்டும்தான் இருக்க, களத்தில் அவ்வளோ பிரச்சனை நடக்குது, அவ்வளோ சிக்கல் நடக்குது, உங்களுடைய கட்சி தொண்டர்கள் அவ்வளோ பாதிக்கப்படுறான், எதை பற்றியும் அக்கறை இல்லாத ஒரு நடிகராகத்தான் Vijay இருக்காங்கிறத பற்றி தான் நம்ம விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் seeman அப்படி கிடையாது. வானத்தில் வந்து இறங்குனாரு, ரெஸ்ட் ரூம் போறாரு, ஓய்வு கழிவறைக்கு போய் முகம் கழுவுறது, கழிவறைக்கு எதுக்குப்பா போவாங்க, அவ்வளோ, அதுக்கு மட்டும்தான் அந்த கேபின். இதை வச்சு விமர்சனம் பண்றாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு அறவைக்காட்டு தற்கொலையா இருப்பாங்க. Vijay இருக்காருன்னா Vijay எவனா எங்கே தூக்கி போட்டான்னா நான் கேட்குறேன். அவர் ரேம்ப் வாக் வந்தாரே Vijay, நடந்து வரும்போது ரசிகர்கள் தற்கொலைத்தனமாக போய் கடிக்கிறாங்க, அது வேற. அவங்கள தூக்கி எறியும் போது Vijay என்ன பண்ணாரு? குறைஞ்சபட்சங்க நான் என்ன சொல்றேன், ஒரு மைக்கை வாங்கி என் மீது உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா யாரும் ஏறாதீங்கப்பா, சேர்களை உடைக்காதீங்கப்பா, உங்களை விமர்சனம் பண்றாங்கப்பா, இப்படி செய்யாதீங்கப்பா, தற்கொலைத்தனமாக அறவைக்காடுத்தனமாக செய்யாதீங்கப்பா, என் மீது உங்களுக்கு அன்பு இருந்தால் இப்படி செய்யாதீர்கள் அப்படின்னு அந்த ரேம்ப் வாக் நடக்கும்போதே Vijay சொன்னா ரசிகர்கள் கேட்க மாட்டாங்களா? அப்படி கேட்க மாட்டாங்கன்னா எப்படிப்பட்ட கிறுக்கணங்களாக மனநோயாளிகளாக இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். இதை சொல்லணுமா கூடாதா? Vijay சொல்லணுமா இல்லையா? சொல்லணும். அப்படி சொல்லி தான் ஏற மாட்டான். குறைஞ்சபட்சம் Vijay பேச்சு கேட்பாங்க அப்படின்னா ஏற மாட்டாங்க ரேம்ப்ல.
நீங்கள் தூக்கி போட்டு அடிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ என்ன தூக்கி போட்டான்னு சொல்லி ஒருத்தர் புகார் கொடுத்துட்ருக்கேன், அது நாடகங்கிறது வேற போயிட்டு இருக்கிற பக்கம். ஆனால் தூக்கி போட்டது உண்மை தானே. எத்தனை ஒருத்தர் ரெண்டு பேரும் பல பேர் தூக்கி போட்டுருக்காங்க. அவனுக்கு எங்கேயா படம் இடத்துல பட்டு இல்லை கை கால் முறிஞ்சு மூஞ்சிஞ்சு பேந்து அவன் வாழ்க்கையே போச்சுன்னா செத்து போயிட்டானே சிவப்பா. அது 10 அடி 5 அடி கிட்டத்தட்ட 10-12 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய உயரத்துலேருந்து உழுகுறான். முதல்ல ஏற வேண்டிய தேவையில்லை, அதுதான் தனியாக போட்டிருக்காங்க. அவ்வளோ இடைவெளி விட்டோம், 10 அடி விட்டோம், அவ்வளோ தூரத்தில் ஏறி தவறாங்கன்னா Vijay தன்னுடைய ரசிகர்களை முதல்ல அரசியல் படுத்தணும். அவர் ஏன் படுத்த மாட்டாருன்னா, படுத்தினா அந்த கட்சியில் இருக்க மாட்டான். Vijay மட்டும் தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்துங்கிற பேரில் அரசியல் படுத்துறாருன்னா நம்ம எதுக்கு Vijay பிளான் நிற்கிறோம்னு கிளம்பிடுவான். அதனாலேயே Vijay செய்ய மாட்டாரு. இந்த அரசியல் படுத்துறது இந்த சம்பந்தமான விஷயத்துக்கு அதுக்கு வரமாட்டாரு. கடைசி வரைக்கும் இங்கே நம்ம என்ன சொல்லலாம், தளபதி அப்படின்னு கை தட்டணும், அவங்களை கூட வச்சு நடந்துக்கணும் அப்படின்னு தான் Vijay நினைக்கிறாரு. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோமே. இன்றைக்கு மரங்களின் மாநாடு நாம் தமிழ் சார்பாக மிகப்பெரிய அளவில் சிறப்பாக நடந்தது. அதில் நான் seeman அவர்கள் 1.5 மணி நேரத்துக்கு மேலே நெருக்கி வரலாறு, இயற்கை குறித்தும் இயற்கை சார்ந்த வரலாறு பற்றியும், இயற்கை நமக்கு எவ்வளோ தேவை, மரங்கள் எப்படி நமக்கு எப்படி பயன்படுது, மரங்களை எப்படி நம்ம வளர்க்கணும், எதனால் வளர்க்கணும், நாம் தமிழ் அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா மரங்களை எப்படிலாம் வளர்ப்போம், அவங்க வளர்க்கக்கூடியவர்களுக்கு எப்படி ஊக்கத்தொகை கொடுத்து அவங்கள ஊக்குவிப்போம், அவங்களுக்கு எப்படி பரிசு கொடுத்து, அந்த மாதிரி பல விடயங்களை பற்றி எனக்கு seeman அவர்கள் பேசினாங்க. நான் சவால் விடுறேங்க, இது மாதிரி இது போல இயற்கை சார்ந்த விட எதில் பற்றி இயற்கை இதை வச்சு ஒரு மரத்தை வச்சுக்கிறோமே, மரம் சார்ந்த விடயத்தில் நான் அதிகாரத்துக்கு வந்தாலும் இது செய்வேன். ஏன்னாங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ மீனவருக்காக நிற்கிறாங்கன்னா seeman ஓட்டுக்காக நிற்கிறாரு. அதே போல் வந்து ஆடு மாடுகள் மாநாடு போட்டால் அது ஓட்டுக்காண்டி போகிறாரு, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கு வாங்குறதுக்காக போகிறாரு. அதே போல் பணம் ஏறாருன்னா அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கு வாங்குவதற்காக செய்கிறாரு அப்படின்னு சாதி சமூகம் அந்த சாயம் பூசக்கூடிய இந்த கூட்டத்துக்கு மத்தியில் இந்த நிகழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க? மரங்களின் மாநாடு. அப்போது மரத்தை யார் என்ன யார் பயன்படுத்துகிறா? ஆசாரிகள் வந்து நிலம் செய்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போது ஆசாரி சமூகத்தை வாக்கு வாங்குவதற்காக seeman செய்யப்பாரு சொல்ல போறீங்களாடா? மரத்தை வெட்டக்கூடாங்கிறதுக்காக தான்டா மாநாடு, மரத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான்டா மாநாடு, மரத்துடைய தேவையை சொல்வதற்காக தான்டா மாநாடு. 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு, நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை. அப்போ இந்த மாதிரி பல விடயத்தை அண்ணன் seeman அவர் பேசியிருக்கார். நம்ம சொல்றோம்ல, நம்ம வாக்கு அரசியலுங்கிற இடத்துல நம்ம எதையும் பார்க்கறது கிடையாது. சேவை அரசியல், மக்கள் அரசியல் அப்படின்ற இடத்துல நம்ம நின்று, கொள்கை அரசியல் அப்படிங்கிற இடத்துல நின்று தான் நம்ம களமாடுறோம். இந்த மண்ணிற்கு இந்த மக்களுக்கும் தேவையான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. இதை போல அண்ணன் சீமானை போல ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் இது மாதிரி பேசுவாரு, இது மாதிரி நான் வந்தா செய்வேன், ஒரு வாக்குறுதி கொடுப்பாருன்னு சொல்லுங்க, நாளைக்கே நான் கட்சியில் பேசிடுறேன். அந்த கட்சியில் பேச மாட்டாங்க, ஏன்னா தெரியாதுங்க. இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகாரத்துக்கு போயிட்டோம்னா எப்படி ஆட்டே போடலாம். நம்ம பின்னாடி பெரும் கூட்டம் இருக்கு, அப்படி கூட்டணி வச்சிட்டோம்னா திமுக அதிமுக கூட்டணி வச்சா அவன் எத்தனை சீட்டை வாங்கிட்டு எத்தனை நோட்டு வாங்கி எத்தனை பெட்டி வாங்கிட்டு ஜம்முன்னு இருக்கலாம், எப்படி சொகுசா வாழலாம் வாழ்க்கை. இதைத்தான் எல்லாம் நினைச்சிருக்காங்களே தவிர எவனோ மக்களுக்கு சேவை செய்யணும், இயற்கையை காப்பாற்றணும், இந்த மண்ணை காப்பாற்றணும், மலையை காப்பாற்றணும் எவன் நினைக்கிறது இல்லை. நினைக்கக்கூடிய ஒரே தலைவனாக அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள் இருக்கார். மறுக்க முடியுமா?
கிண்டல் பண்றீங்கடா, எதுக்குங்க, எதுக்குடா உங்களை கலாய்க்கிறோம்? நீங்க செய்யறது அப்படி இருக்குடா. Vijay மாநாடு போட்டாருன்னா நடந்த எல்லாமே கொலாப்ஸு, எல்லாமே எல்லாமே மிக கேவலமாக இருந்தது. அப்போ கலாய்க்க தான் செய்வோம், விமர்சிக்க தான் செய்வோம், எதிர்கொள்ளு. மாநாட்டில் Vijay பேசிய அந்த 33 நிமிட பேச்சுமே முழுக்க முழுக்க எழுதி இதை பேசணும் அப்படின்னு ஒரு வாரமாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட Vijay தயாராக இருக்கலாம், முன் தயாரிப்பாக இருக்கலாம். இந்த இடத்தில் குரலை உசத்த வேண்டும். என்ன நண்பா புரியுதா அப்படின்னு குரலை உயர்த்த வேண்டும். இந்த இடத்துல எம்ஜிஆரை பற்றி கொஞ்சம் கெத்தா பேச வேண்டும். எம்ஜிஆர்னா யார் தெரியுமா? அவருடைய கெத்து தெரியுமா? இந்த மாதிரி தற்குறித்தனமான பேசி, அதாவது ஒரு படப்பிடிப்பை போலவே, ஒரு வசனத்தை பேசுவது போலவே எழுதி வைத்து படித்து நடிக்கக்கூடிய தலைவர் எங்கள் தலைவங்களே. அவர் நடிகர் கிடையாது எங்கள் தலைவர், சரியா? எங்கள் அண்ணன் நான் seeman அவர்கள் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. மக்களுக்கு இது தேவை, இந்த மண்ணிற்கு இது தேவைங்கிறது அவர் இயல்பிலே தெரியும் இருக்கு. நீங்கள் என்ன கேள்வி வேணா கேட்கலாம். இன்றைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்தித்து என்ன கேள்வி வேணா கேளுவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் seeman தான். இவங்க அப்ப Vijay விமர்சிக்கிறான் நொட்டுறான்னா எதுக்கு நான் Vijay விமர்சிக்க கூடாது? நான் கேட்கிறேன், ஏன் Vijay விமர்சிக்க கூடாது? திமுக நீங்க அதிகமாக தாக்குங்க, Vijay பக்கம் ஏன் திருப்புறீங்க? திமுக பொழப்போம், விஜயும் பொழப்போம், அந்த எதிரியும் அடிப்போம், இந்த உதிரியும் தட்டுவோம். என்ன பிரச்சனை இப்ப? இந்த உதிரியை விட்டோம்னா இந்த உதிரிகள்லாம் சேர்ந்து நாளைக்கு அதிகாரத்துக்கு போக போறது கிடையாது, அது வேற. நாளைக்கு குறுக்கு சால் அந்த அந்த வேலை இருக்குல்ல, குறுக்கு சால் ஓட்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, நம்ம அதிகாரத்தை நோக்கி நகரும் போது மாற்று அரசியல் வைக்கும் போது இவனுங்களும் வராங்களே, இவங்க மாற்றா, இவங்க ஏமாற்று அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்குல்ல. அப்ப Vijay நொட்டக்கூடாதுன்னா ஏன் நொட்டக்கூடாது? நொட்டுவோம், நொட்டுவோம். விஜயை நொங்க நொட்டுவோம். Vijay, அதாவது Vijay கட்சியை, Vijay தூக்கி போய் நொட்டுறது இல்லைங்க, Vijay கட்சியை தவெக தான் நொட்டுறோம். தமிழ் தேசியங்கிற அந்த கையை வைத்து ஒரு நொட்டுறோம் நொட்டுறோம். Vijay தவெக இந்த கட்சி அகற்றப்படும், இந்த அரசியல் களத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய குப்பைகளாகத்தான் நாம் பார்க்குறோம். எந்த அளவுக்கு தேவை இது இந்த இது? அதனால seeman அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, தலைவர் யாரு நடிகர் யாருன்னு தெரியாத ஒரு அறவேக்காட்டு கும்பலாக இப்படி இருக்கீங்களே அப்படின்னு நினைச்சு ஆதங்கப்பட்டு கோவப்பட்டாங்க. என்ன காரணம்னா, விஜயும் பாருங்க, அவங்க ரசிகர்களை அரசியல்படுத்துறதும் கிடையாது, ரசிகர்களும் அப்டேட்டடாகும் அரசியல் என்னங்கிற தெரிஞ்சுக்கிறோங்கிறது கிடையாது. கொள்கை என்ன கேட்டு பாருங்க, தெரியாதவங்களுக்கு எதுக்கு செயல்படுறீங்க, தெரியாதவங்களுக்கு எதுக்கு இருக்கீங்க தெரியாது. Vijay எனக்கு பிடிக்கும், அதனால ஓட்டு போடுவோம். Vijay நல்லா நடிப்பார், Vijay நாவே எனக்கு பிடிக்கும், அதனால அந்த கட்சியில் இருக்கும். இவ்வளோதான்டா, வேற என்னடா உங்களுக்கு கொள்கை கோட்பாடு? இந்த புது பணக்காரங்க இருக்காங்களே, இப்போ புதுசாக தாவைகளை சேரக்கூடிய கும்பலை யாரும் நினைக்கிறீங்க? புது பணக்காரங்கெல்லாம் இது உண்மையிலேங்க, நீ நினைக்கிறீங்களா இல்லையா, உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். புது பணக்காரங்க கொஞ்சம் புது பணக்காரங்களோட கொஞ்சம் காசு பணத்தில் வெயிட்டாக இருக்கக்கூடியவன், நமக்கு பின்னாடி அதிகாரம் வேணும்னு நினைக்கக்கூடியவன் என்ன செய்யறான்னா, திமுக அதிமுக போய் நுழைக்க முடியாது. அதாவது கோடிகளில் மாதம் வந்து ஒரு மாதத்திற்கு வந்து ஒரு கோடிகளில், அதாவது ஒரு 50 கோடி ஒரு 30 கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாக இருந்தால், பெரிய நெட்ஒர்க்காக இருந்தால் அப்படின்னா அவன் நேரடியாக திமுகவிலே அதிமுகவிலே போய் சேர்ந்து காசு கொடுத்து சேர்ந்துடுறான். ஆனால் அதுக்கு கொஞ்சம் கீழே இருக்கக்கூடியவங்க மாதம் 1 கோடி ஒரு 50 லட்சம் அந்த மாதிரி ஓட்டக்கூடிய சில குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க சிலர் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன செய்றாங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு அரசியல் பின்புலம் வேணுன்றக்காக தவெகவை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த கட்சியில் போனோம்னா நமக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சின்னு இருக்கு, நம்ம செலவும் பண்ணலாம் நாளைக்கு நம்ம. ஏன்னா இவங்க போய் அந்த கட்சியில் சேர முடியாது. இவன் இந்த லட்சங்களை சம்பாதிக்கிறவங்க கூட இன்னைக்கு திமுக போய் ஒன்றிச்சு ஆற முடியாது, அதிமுக போய் ஒன்றிச்சு ஆற முடியாது. பேச்சாளராக இருந்தால் வேணா போய் பேசி கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லி காசு வாங்கலாம், இவ்வளோதான் செய்ய முடியுமே தவிர நிர்வாகியாக வேட்பாளராக நின்று அது போய் வாங்கி செய்ய வாய்ப்பே கிடையாது இப்போ. ஏன்னா அது ஏற்கனவே அங்கே எல்லா இடத்துலையும் ஆள் இருக்காங்க. பாஜக போய் நின்னோம்னா ஒன்றும் கலைக்காக முடியாது தமிழ்நாட்டில். அதனால இதெல்லாம் மாற்றாக ஒரு சக்தி வளர்ந்துடோம்னா இந்த கட்சியில் போய் சேர்ந்தோம்னா நம்ம வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி நகரலாம். காசு செலவு பண்ணி நமக்கு ஏதாவது எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, ஜெயிச்சிட்டோம்னா நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், தளபதி முதலமைச்சர் ஆட்டாரா நம்ம அமைச்சர் அப்படிங்கிற கனவுல சொல்ற கனவுல பல பேர் இன்னைக்கு தாவகலாம் இருக்கான். இல்லைங்கிறீங்களா? உண்மையிலே இருக்கான். நான் சொல்றேன்னா நீ இதுக்கப்புறம் ஏன் பாருங்க, ஒரு கார் வச்சிருப்பான், கொடியை மாற்று, நம்ம பாய்ஸ் இறங்கலாம் வண்டியில் அப்படின்னு விறுவிறுன்னு காரில் போகிறது, டக்குன்னு இறக்குறது, அண்ணன் வாழ்க அப்படின்னு அவங்க கத்துறது, அது நாலு ரீல்ஸை போடுறது, அதுபடி இன்ஸ்டாவில் தட்டி விடுறது, யூடியூப்ல போட்டு விடுறது. இப்போ ரோட்டில் வாங்க போய் என்னன்னு பையன் அண்ணன் யார் தெரியுமா, ஏய் அந்த கார்ல இருந்து இறங்குவார், இப்படி போவார், இப்படி வருவார் தெரியுமா, ரீல்ஸ்லாம் பார்த்துக்க தெரியுமா, அவன் அவன் தானே வா அவர்கிட்ட போய் செல்ஃபி எடுப்போம். இப்படி தாங்க தேவையாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. ஏதாவது அடிப்படை சொல்றேங்க, Vijay இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் தன்னுடைய பதாகைக்கு பால் ஊத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரா? வீணடிக்காதீங்கப்பா, ஒரு பாலுங்கிறது ஒரு சத்துள்ள ஒரு உணவு, அதை போய் வீணடிக்காதுன்னு சொல்லியிருக்காரா? அப்புறம் அவர் எதுக்கு நம்ம ஆதரிக்கணும்? எதுக்கு நம்ம எதிர்க்காம இருக்கக்கூடாது, எதிர்க்காம இருக்கணும்? எதிர்ப்போம். மாற்று அரசியல் நம்ம வரக்கூடிய நம்மளை நம்ம பின்னாடி தரக்கூடிய ஒரு பெரும் ஒரு புரட்சிகர அரசியல் படை வந்துட்டு இருக்குன்னா, இந்த அரசியல் மீது வந்து ஈர்ப்பு ஏற்பட்டு வரக்கூடிய இளைஞர்களை மடைமாற்றி மீண்டும் திரைக்கவர்ச்சி போதில் படுக்க வைத்து மழுங்க வைத்து அந்த போதிலே படுத்து கிடக்கும் போது திரைக்கவர்ச்சி போதை வச்சு தமிழர்களை மீண்டும் ஒடுக்க நினைப்பா அப்படின்னா, அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு ஆயுதமாக, ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு பேராயுதமாக தமிழ் தேசியம் இருக்க வேண்டும், இருக்கும். இதான் உறவுகளே, இன்றைக்கு நான் seeman அவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுற்றுச்சூழல் சார்ந்து, மரங்கள் சார்ந்து, இயற்கை சார்ந்து எவ்வளோ விடயங்களை பேசுனாங்கன்னு. அதை எடுத்து பரப்புங்க, வெட்டி வெட்டி பரப்புங்க, அதான் நமக்கு தேவை. அந்த seeman அவருடைய பேச்சை கொண்டு போய் ஒரு தடவை ஒருத்தனை போட்டு காமிச்சாலே போதும், இதை இவருக்கு எதுக்கு அதை ஏற்று கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஏழை எளிய மக்களுக்கு கூட, படிக்காத பாமர மக்களுக்கு கூட அண்ணன் seeman அவர்கள் சொல்லக்கூடிய வலிதோய்ந்த அந்த குரல் என்னங்கிறது தெரியும். உறவுகளை சிந்திங்கள், செயல்படுங்கள். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. வணக்கம்.